பிரம்மகத்தி தோஷமானது நிவர்த்தி ஆகிறது என்று சாஸ்திரங்கள். இது வந்து இறைவன் இறைவனை தோற்றுவித்த ஸ்தலம் என்று சொல்வார்கள். அடுத்ததாக போகர்கள், சித்தர்கள் இவர்களெல்லாம் இறைவனை தோற்றுவித்தார். இதற்கு உதாரண கஷேத்திரமாக இருக்கக்கூடியது பழனி. பழனியை போகர் என்று சொல்லக்கூடிய சித்தரானவர் இறைவனை நவபாஷாணத்தால் தோற்றுவிக்கின்றார். அந்த மாதிரி இறைவனை சித்தர்கள் தோற்றுவித்தால் ஒரு யுகத்திற்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் அதனுடைய ஆகர்ஷண சக்திகள் இருக்கும் என்பதற்காகவும் அந்த கும்பாபிஷேகங்களை செய்கின்ற பொழுது ஒவ்வொரு பிம்பங்களினுடைய அடியிலும் எந்திரங்களை வைப்பார்கள். எந்திரம் என்று சொன்னால் எதுவெல்லாம் இயங்குகின்றதோ அது எந்திரம் என்று பொருள். அந்த எந்திரத்திலே எதற்காக என்று சொன்னால் மந்திராட்சர மகிம் தேவியும் மாத்ருகா ரூபதாரிணியும் என்று சாஸ்திரம். அதாவது ஒவ்வொரு எழுத்துக்களுமே மந்திரத்தினுடைய வடிவமாக, அம்பாளுடைய வடிவமாக இருக்கிறது. அம்பாள் என்று சொன்னால் சக்தி. அதனுடைய சக்தியானது அந்த பிம்பத்தை, அந்த உருவத்தை, அந்த சிலையை உருவாக்குகிறது, இயக்குகின்றது. அந்த சக்தியை மனித உலகத்திற்கு தருகிறது. இந்த பேராற்றலானது பனிரெண்டு ஆண்டுகள் வரைதான் இருக்கும் என்பது சாஸ்திரங்கள். ஆகையாலேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் இந்த கும்பாபிஷேகத்தை நாம் காணுகின்றோம். கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள். அந்த கும்பாபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்கின்ற பொழுது ஏழு ஜென்மாக்களில் செய்த பாவங்கள் எல்லாம் அகன்று விடுவதாக சாஸ்திரங்கள். எறும்பை கொன்றாலும் பாவம் என்று தர்ம சாஸ்திரம். அதற்கு என்ன பிராயசித்தம் என்று சொன்னால் சிவ வழிபாடு. நம்முடைய இந்து மதத்திலே தினந்தோறும் சிவனை வழிபாடு செய்வது, சிவனை தரிசனம் செய்வது என்பது ஆகமங்களில் சொல்லப்பட்ட பிராயசித்தங்களாகும். தினந்தோறும் சிவபெருமானை அப்படி வழிபாடு செய்யக்கூடிய கால அவகாசங்கள் இல்லை என்று என்ற போதிலும் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரங்களை தினந்தோறும் ஜபம் செய்தல். அது மட்டுமல்லாமல் அதுவும் என்னால முடியல அப்படின்னா நமக்கு இறைவனாக இருக்கக்கூடியவன் யார் என்று சொன்னால் சூரியன். சூரியனுக்கு மிஞ்சிய நமஸ்காரம் இல்லை, காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். நம்முடைய இந்து மதத்திலே யார் ஒருவன் தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்கிறான், ஓம் சிவ சூர்யாய நமஹா, இது மட்டுமே போதுமானது. ஏனென்று சொன்னால் சூரியனும் சிவனும் ஒன்றே சாஸ்திரம். நம்முடைய இந்து மதத்திலே நமக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவன் இந்த சூரியன். அப்படிப்பட்ட அந்த சூரியனை நாம் வழிபாடு செய்கின்ற பொழுது சகலவிதமான யோக நன்மைகள், யோக தேஜஸ்கள் எல்லாம் ஏற்படுகிறது.
அதற்காக தான் நம்முடைய இந்து இந்து மதத்திலே கண்கண்ட தெய்வம் என்று சொல்லக்கூடியது சூரியனாகவும், நம்முடைய விவசாய பரம்பரையிலே
முன்னாடி போன அந்த அந்த இடத்துல போய் நிற்கலாம். அடிக்கடி ஃபோட்டோ எடுத்துக்க.
அதிமுக்கியமாக இருக்கின்றது. அதுதான் நமக்கு ஜீவன், ஜீவாதாரம். குழந்தைகளுக்கெல்லாம் நம்முடைய நாட்டு பசுமாடு, இன்று கலப்பினங்கள் அதிகம். அந்த நாட்டு பசுமாட்டிலே தான் மகாலட்சுமியானவர் வாசம் செய்கிறார். அந்த மகாலட்சுமி மட்டுமல்ல, பசுமாட்டினுடைய வலது கண்ணிலே சூரியனும் இடது கண்ணிலே சந்திரனும், இரண்டிற்கும் இடையிலே அக்னி என்று சொல்லக்கூடியவனும், இரண்டு கொம்புகளிலே பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடியவனும், அந்த வாய் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே மருதன் என்று சொல்லக்கூடியவன், நான்கு பாதங்களில் நான்கு விதமான வேதங்கள், அந்த முடியில் இருக்கக்கூடிய லோகத்திலே பலவிதமான சித்தர்கள், ஆசனவாயு என்று சொல்லக்கூடிய இடத்திலே மகாலட்சுமி ஆனவள் வாசம் செய்கிறார். இந்த பசுமாட்டை யார் ஒருவன் வழிபாடு செய்கிறானோ, யார் ஒருவன் அதை பேணி காக்கின்றானோ, பசுமாடு கோ பிராமணேபியா சுபமஸ்து நித்யம் லோகாஸ்து சமஸ்தா சுகினோ பவந்து. கோ என்றால் பசுமாடு, பிராமணேபியா பிராமணன், சுபமஸ்து நித்யம் சதா சர்வகாலம். ஒரு கிராமத்தில் பசுமாடும் பிராமணனும் சுபமாக இருந்தால் லோகாஸ்து சமஸ்தா சுகினோ பவந்து, லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சுபமாக இருக்கும் என்பது ஆகமம். அப்படி அந்த பசுமாடினுடைய தன்மைகளை பேணி காக்க வேண்டும். பசுமாடுகளை துன்புறுத்தக்கூடாது. அதனுடைய வயோதிக காலத்தில் விற்பனை செய்யக்கூடாது. இவைகளையெல்லாம் பேணி காக்கின்ற பொழுது நமக்கு என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த பரம்பரையினுடைய வம்சாவளியானது சிறந்து விளங்கும். தெய்வத்தினுடைய அருளால் அந்த குடும்பத்தினுடைய தன்மைகள் எல்லாம் சௌபாகியங்களுடன் இருக்கும். அந்த பசுமாட்டிற்கு உகந்த தினமான செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளிலே நாம் பூஜை செய்கின்ற பொழுது நம்முடைய இல்லத்திலே மகாலட்சுமியானவள் நிரந்தரமாக வாசம் செய்வார். ஏனென்று சொன்னால் நம்முடைய இந்து மதத்தினுடைய நடமாடும் தெய்வம் என்று சொல்வார்கள். இப்படி இது மட்டுமல்லாமல் இந்த சாஸ்திரங்களையும் வழிபாடுகளையும் செய்வதால் யோகங்கள் ஏற்படாது. தினந்தோறும் தர்மங்களை செய்ய வேண்டும். ஒருவருக்காவது உதவ வேண்டும். அந்த தர்மங்களை எங்கு செய்ய வேண்டுமா? ஆலயத்தில் செய்ய வேண்டும், மடாலயத்தில் செய்ய வேண்டும், கோசாலையில் செய்ய வேண்டும். இதுதான் முதலில் சொல்லப்பட்ட சாஸ்திரங்கள். அந்த செய்யக்கூடிய தர்மங்களை ஆலயத்தில் செய்த பின் இல்லத்திற்கு எடுத்து வரக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள், தர்மங்கள் இவைகளெல்லாம் அந்த ஆலயத்திலே சேர்க்கப்பட வேண்டும். எதற்காக என்று சொன்னால், ஆலயம் என்பது ஒரு வங்கி. Temple is the one of the bank என்று சொல்வார். அந்த ஆலய வங்கியிலே நம்முடைய புனிதங்களை எல்லாம் சேர்க்க வேண்டும், புண்ணியங்களை சேர்க்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், நமக்கு ஒரு பிரச்சனை வரும் வருகின்ற பொழுது இறைவன் நம்மை காக்க வேண்டும். அதற்கு தான் தர்மம் தலை காக்கும் என்று சொன்னார்.
அந்த தர்மமானது துணைகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இன்று அந்த புண்ணியங்களை சேர்க்க சேர்த்து வைத்திருக்க வேண்டும். எங்கு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனிடத்தில் சேர்க்க வேண்டும். அந்த இறைவனுடைய ஆலயத்தை நாம் சுற்றி வருகின்ற பொழுது சண்டிகேஸ்வரர் என்று ஒருவர் இருப்பார். அந்த சண்டிகேஸ்வரருடைய ஆலயத்திலே இரு கைகளையும் துடைத்து வர வேண்டும் என்று ஆகமம். எதற்காக என்று சொன்னால், சிவனுடைய சொத்துக்களை நான் இல்லத்திற்கு எடுத்து செல்லவில்லை, எல்லா விதமான புண்ணியங்களையும் உன்னுடைய ஆலயத்திலே நான் விட்டு செல்கிறேன் என்று அந்த சுவாமியிடத்திலே நாம் சொல்லி வருகிறோம். அதற்காகத்தான் சண்டிகேஸ்வரர் என்று வைத்திருக்கிறார். அந்த ஆலயத்தினுடைய வழிபாடுகள் எல்லாம் அதி உன்னதமானவை. அவைகளையெல்லாம் நாம் தெரிந்து செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த சம்பிரதாய நெறிகளை எல்லாம் போதிக்க வேண்டும். எதற்காக என்று சொன்னால், முதலிலே ஒரு ஆலயத்திற்கு நாம் வருகிறோம் என்று சொன்னால் முதலிலே விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயங்களை பிரதட்சணமாக இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒரு சிவாலயமாக இருந்தால் நந்திகேஸ்வரரிடம் அனுமதி பெற்று சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். எதற்காக இந்த அனுமதி என்று சொன்னால், சிவபெருமானுடைய கருவறையிலே அந்த லிங்கத்திற்கு பின்பு சுவாமியும் அம்பாளும் ஊஞ்சலில் அமர்ந்திருப்பதாக ஐதீகம். அதற்கு முன்பாக ஒரு அதிகார நந்தி என்று ஒருவர் இருப்பார். அவரிடத்துல தான் நம்ம அனுமதி பெறணும். அந்த அதிகார நந்தியினுடைய குறுக்கே நம்ம செல்லக்கூடாது. ஏன் செல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா, அந்த சுவாமி அம்பாளும் சதா சர்வகாலம் ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊஞ்சல் எப்படி ஆடுகிறது என்று சொன்னால், அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நந்தியன் பெருமானுடைய மூச்சு காற்று அந்த ஊஞ்சலை ஆட்டுகின்றதா. அதற்காகத்தான் அந்த நந்தியினுடைய குறுக்கே நம்ம செல்லக்கூடாது என்று ஆலய வழிபாடு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆலயத்திற்கு நாம் செல்லுகின்ற பொழுது வெறுங்கையுடன் செல்லக்கூடாது. ஒரு புஷ்பம், ஒரு பச்சிலையாவது நம்முடைய ஆலயத்திற்கு எடுத்து சென்று அந்த இறைவனிடத்திலே மனதார வழிபாடு செய்ய வேண்டும். அப்படியெல்லாம் நாம் செய்கின்ற பொழுதுதான் அந்த தர்மத்தினுடைய ஒரு பேராற்றல் நம்முடைய மனித குலத்திற்கு கிடைக்கும். நமக்கு வாழுகின்ற இந்த தருணத்தில் அந்த புண்ணியங்களை சேர்ப்போமானால் தான் பின்வரக்கூடிய சந்ததிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அசுரத்தன்மையாக வளரக்கூடாது. ஒவ்வொரு குழந்தைகளும் சௌபாகியங்களுடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மரபுகளும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் தர்ம நெறிகளும் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலயங்களை தோற்றுவித்தார்கள். ஆலயம் தொழுவது சாலவும் என்று என்று சொல்வார்கள். அதே போன்று அந்த ஆலயத்தில் கொடுக்கப்படக்கூடிய விபூதி, விபூதி பூதிர் ஐஸ்வர்யம், அந்த விபூதியை யார் ஒருவன் நெற்றியிலே பிரசாதமாக பவ்யமாக இடுகிறான். ஏனென்று சொன்னால், இறைவனிடத்தில் பக்தி இல்லை என்று சொன்னால் அவனுக்கு சக்தி என்பது இல்லை என்று அர்த்தம். அந்த இறைவனுடைய இறைவனிடத்தில் பக்தி முதலில் இருக்கணும். அவனுடைய ஆத்மாவானது இறைவனிடத்தில் ஒடுங்க வேண்டும். எப்படி ஒடுங்க வேண்டுமா? எல்லாம் இறைவனுடைய செயல், எல்லாம் இறைவனுடைய கருணை, எல்லாம் இறைவனாலேயே நடந்தது என்ற எண்ணம் அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும்.
அப்படி அந்த மனிதனுடைய பேராற்றல் அபிவிருத்தியாக வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஆலயங்களை தோற்றுவித்தார்கள். அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய வேலாயுத சுப்பிரமணிய சுவாமிக்கு அதி உன்னதமான வகையிலே நவகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது யாக குண்டங்கள். அந்த யாக குண்டத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஆறுபடை வீடுகளிலிருந்து அந்த ஆறுபடை முருகப்பெருமானுடைய பிரதிநிதியாக இங்கு ஆறு சிவாச்சாரிய பெருமானார்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதில் பிரதான ஆச்சாரியமாக இருக்கக்கூடியவர் பழமுதிர்ச்சோலை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய